அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் ஜெய் ஸ்ரீராம், ஓம் சாய்ராம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுவாமியோட அனுகிரகம் இல்லாம எதுவுமே நடக்காது அப்படின்னு. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பேன், எங்க ஆளைய காணோம் அப்படின்னு. நிஜமாவே எனக்கு ரொம்ப பிஸியா இருந்தேன். ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், பிரசாதம் அனுப்புறதுக்கெல்லாம் எவ்வளவு நாள் ஆச்சுன்னு. எல்லாருக்கும் போய் சேர்ந்தெடுத்து வந்துடுது பத்தெல்லாம் சிக்னல் எல்லாருக்கும் போய் சேர்ந்தாச்சு. இன்னும் ஒருத்தருக்கு வந்து இன்னும் வரலைன்னு சொன்னார். நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ள சுவாமி அனுகிரகம் கொடுத்துட்டார். வரப்போற 16ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு, அதுவும் சஷ்டி திதி அன்னைக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய சுப தினத்துல நம்மளுக்கு ஒரு பெரிய யாகம் பிளஸ் பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா சந்தான கோபாலகிருஷ்ணன் யாகம் அப்படின்னு சொல்லுவோம் இதை. என்னன்னா குழந்தை பேரு, நல்ல குழந்தைகள் வரணும், நல்ல ஜென்ரேஷன் வரணும், அதுக்கடுத்த சந்ததி எப்பவுமே சந்தோஷமா இருக்கக்கூடிய சந்ததியா இருக்கணும் அப்படின்னு பலவிதமான எதிர்பார்ப்புகள் ஒரு குடும்பத்துல இருக்கும். அது மட்டும் இல்ல, வீட்டுல செழிப்பு வரணும், சந்தோஷம் வரணும். உங்க எல்லாருக்குமே தெரியும், சௌபாகியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வல்லவர் யாரு? பெருமாள். சோ அந்த சந்தான கோபாலகிருஷ்ணன்னா அவருடைய அவதாரம் தான் இல்லையா? சோ அவரை நம்ம கும்பிட்டாலே போதும், ஒரு அரைப்படி அவல் கொடுத்தா சுவாமி அனுகிரகமே பண்ணிடுவார், தெரியும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு யாகம் இது, எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னு. இதனுடைய தட்சிணா அமௌண்ட் எவ்வளோன்னா 522 ரூபாய் அவர் கொடுத்திருக்கார். இந்த யாகம் நல்லபடியா நடக்கணுங்கிற பிரார்த்தனை தான். ஆமா, எங்க நடக்கிறதுன்னு நான் சொல்லவே இல்லை இல்லையா? அது ஒரு சின்ன சஸ்பென்ஸ். அந்த இடத்துக்கே போயிட்டு இந்த இடத்துல தான் நடக்க போறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ஸ்டே டியூன் வித் பாபாவும் நானும்.